ஒரு ஒரு அருமையான நிகழ்வில் இந்த இனிய மாலை பொழுதில் கல்வி வளர்க்கின்ற இந்த இடத்தில் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் முதலில் வணங்கி நான் மகிழ்கின்றேன். இந்த பட்டிமன்றத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற கவிதை சிறகுகள் அமைப்பிற்கும் அதனுடைய மூளையாகவும் முதுகெலும்பாகவும் இருக்கிற அன்பிற்குரிய கவிஞர் பட்ராசபாதி அவர்களுக்கும் மற்றும் அதற்கு துணை புரிகிற உங்கள் அனைத்து பெரியவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்ல பட்டிமன்றம். கண்ணதாசனை குறித்து, கண்ணதாசன்னாவே ஒரு கல்கண்டு மாதிரி எல்லாருக்குமே ஒரு பிடித்த ஒரு கவிஞர்.
ம்.
ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். நடுவர் அவர்களே, நீங்க கொஞ்ச நேரம் கொடுக்கறதுனால உங்களை எல்லாம் புகழ்ந்து நான் பேசல, நேரடியாக நிகழ்ச்சிக்கு வந்துடுறேன், பேச்சுக்கு வந்துடுறேன்.
நேரடியாக வந்துருங்க, நிகழ்ச்சிக்கே வந்துருங்க.
அதாவது இன்றைய பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு கண்ணதாசன் பெரும் புகழுக்கு காரணம் காதலா, கண்ணீர் பாடல்களா அல்லது கருத்து பாடல்களா?
ஆமா.
இதான். எனக்கு முன்னால் பேசின ஐயா அமிர்தலிங்கம் ஐயா அவர்கள் மிகப்பெரிய முனைவர் அவர்கள். அவர்கள் ரொம்ப அற்புதமா பேசினாங்க. அவர் கேட்ட மாதிரி கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு கண்ணதாசன் பேரை வச்சிருங்க, தீர்ப்பை எங்களுக்கு மட்டும் கொடுத்துருங்கன்னு கேட்டுக்கிறேன் உங்களை. கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு கண்ணதாசன் பேரை வச்சிருங்க, அதான் கேட்டு போயிருக்காரு, தீர்ப்பை எங்களுக்கு கொடுத்துருங்க.
சரி.
ஏனென்று சொன்னால் கண்ணதாசன் என்று நினைத்தாலே நம் நெஞ்சுக்கு நெருக்கமாக இருப்பது அவருடைய கண்ணீர் பாடல்கள் தான். திரை இலக்கியங்கள், பொதுவாக தமிழ் இலக்கியங்கள்ல காதல் என்று சொன்னால் நிறைய இலக்கியங்கள் இருக்கிறது. காதலை குறித்து நிறைய கவிஞர்கள் பாடியிருக்கிறார்கள், புலவர்கள் பாடியிருக்கிறார்கள். ஐயா தமிழ் மாதிரி, குமரன் ஐயா மாதிரி பெரிய புலவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அகநானூறு, குறுந்தொகை, கலித்தொகை, சுடர்கொடி கேளாய், நகைக்கூட்டம் கொள்வான் போல் நகைக்கூட்டம் செய்தான் கள்வன் மகன் அப்படின்னு அந்த ஒரு அற்புதமான காட்சியெல்லாம் சங்க இலக்கியம் காமிக்குது. புறநானூறு கருத்து சொல்றது புறநானூருக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர், புகழெனில் உயிரும் கொடுப்பவர், பழி என்றால் எதனையும் கொள்ளார், உண்டால் அம்மன் உலகம், தனக்கென முயலா நொந்தால் பிறர்க்கென வாழ்வர் உண்மையானே என்று புறநானூறு சொல்கிறது. அந்த மாதிரி கருத்து சொல்றதுக்கு நிறைய இலக்கியம் தமிழ்நாட்டுல இருக்கு. நிறைய கவிஞர்கள் கருத்து சொல்றாங்க. இந்த எல்லாரையும் கூட்ட கூட்டு கருத்து சொல்லிட்டே இருப்பாங்க எல்லாரும். ஆனா இந்த கண்ணீரை குறித்து இலக்கியங்கள் ரொம்ப அதிகமா சங்க இலக்கியத்துல யாரும் பேசல. ஒன்று இடத்துல பேசியிருக்காங்க. பாணர் சூடார், பாடினி சூடார், பாணர் அணியார், வளை வளையுள்ள மாந்தர்கள் அணிய மாட்டார்கள், முல்லையும் பூத்தியோ முல்லையூர் நாட்டேன்னு ஒரு சில பாட்டு தான் இருக்கு. ஆனா திரை இலக்கியம் மட்டும் இல்ல, தமிழ் இலக்கியத்துக்கே அந்த கண்ணீர் பாடல்களை, சோக பாடல்களை, மனித வாழ்க்கையினுடைய முக்கியமான பகுதியா இருக்கக்கூடிய அந்த சோகத்தை வெளிப்படுத்துகிற, அதுக்கு ஆறுதல் கொடுக்கிற பாடல்களை எழுதிய, அதிகமாக எழுதி மக்கள் மனதுக்கு நெருக்கமா வந்த ஒரே கவிஞன் கண்ணதாசன். ஆகவே கண்ணதாசனுடைய பெருமைக்கு காரணம் அதுதான் அப்படின்னு சொல்லணும். நாங்க ரெண்டு பேர் தான் பேசலாம்னு இங்க வந்தோம். ஆனா எனக்கு முன்னாடி ஒரு மூணு பேர் பேசிட்டு போயிட்டாங்க. ஒண்ணு தமிழ் எலன் ஐயா, அவர் பாடின பாட்டுக்கு நிறைய கவிதைகள் சொன்னார். எல்லாரும் கை தட்டினீங்க. எதுக்கு அதிகமா தட்டினீங்க? அவனை எழுப்பாதீர் அப்படியே உறங்கட்டும். சோக பாட்டுக்கு தான் எல்லாரும், அந்த கண்ணதாசனுடைய கண்ணீர் பாடலுக்கு தான் எல்லாரும் கை தட்டினீங்க. ஐயா நீங்க பேசும்போதும் அதுக்கு தான் கை தட்டினீங்க. ஐயா அற்புதமா சொன்னார், காதல் பெண்களின் பெருந்தலைவன்ட்டு. அவரை விட்டுருந்தா பரவாயில்ல, அம்மா எண்பத்தாறு வயசான அந்த அம்மாவையும் கூப்பிட்டுட்டாரு. எடுத்துக்காட்டு அவங்க முன்னாடியே நான் சொல்லிடுறேன், அந்த அம்மா பேசும்போது காதல் பாட்டை காட்டிலும் சோக பாட்டை தான் நிறைய சொன்னாங்க. சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார், நான் சிரித்து கொண்டே அழுகின்றேன் அப்படின்னு கண்ணதாசனுடைய அந்த சோக பாட்டை தான் அவங்க சொன்னாங்க. அதுதான் எல்லாரும் கேட்டுட்டு அடுத்து பண்ணாங்க, வீடு வரை உறவு, வீடு வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. காதல் பாடலை அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் அவர்களுடைய கண்ணதாசனுடைய சோக பாடலை கண்ணீர் பாடலை தான் சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க பேசுற பெரிய பேச்சாளர் மனசுலையும் அந்த சோக பாடல் தான் இருக்கிறது. வந்து அந்த கண்ணதாசனை குறித்த உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய அந்த பெரியவர்கள், அந்த அம்மா, அவங்க மனசுலயே கண்ணதாசன் தான், கண்ணதாசனுடைய சோக பாடல் தான் இருக்கிறதுன்னு தெரியுதா இல்லையா? உங்க எல்லாரையும் பாட சொன்னா அதைத்தான் பாடுவீங்க என்பதை சொல்லிக் கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆகவே கண்ணதாசனுடைய பெருமைக்கு எது காரணம்னா காதலோ கருத்தோ கிடையாது. அவன் நம் நெஞ்சுக்கு நெருக்கமாக இருப்பதற்கு காரணம் பல்வேறு சோக பாடல், கண்ணீர் பாடல்கள். அவன் ஒரு படம் எடுத்தான், கவலை இல்லாத மனிதன் ஒரு படம் எடுத்தாரு. அவர் எழுதினாரு, கவலை இல்லாத மனிதன் ஒரு படம் எடுத்துட்டு அதுல வந்த கவலை எனக்கு இன்னமும் தீரலைன்னு எழுதினார். அர்த்தமில்லை இந்த நேரத்துல. பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய், ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே அப்படின்னு சொல்லும் போது எங்கேயோ இருக்க கண்ணதாசன் நெஞ்சுக்கு நடுவுல வந்து உட்கார்ந்துக்கிறார். நம்ம உணர்வை அப்படியே மொழிபெயர்க்கிறார் தமிழ்ல. ஆகவே அவருடைய புகழுக்கு காரணம் கண்ணீர் பாடல் தான். அவரை மாட்டி யாரு சோக பாடலை பாடினார்? அது அவரே வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அதாவது ஒரு கவியரங்கு நடந்திருக்கு. சிவாஜி இருக்க நடிகர் திருவிழா, சிவாஜியுடைய பிறந்தநாள் விழா. அதற்கு கவி கவிஞர் காமு செடிக்கு தான் தலைவர். அதுல பல்வேறு கவிஞர்களை அழைத்து கவிதை பாட சொல்றாங்க, கண்ணதாசனை கூப்பிட்டு பாட சொல்றாங்க. இவருக்கு என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா அழுகைன்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. இவர் பேசுறாரு, நன்றாய் அழுதவன் ஆதலாலே அழுகையை பற்றி பேசுவதற்கு எனக்குத்தான் அருகதை அதிகம் உண்டு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். அதிகமாய் அழுதவன் ஆனதுனாலே அழுகையை பற்றி பேசுவதற்கு எனக்குத்தான் அருகதை அதிகம் உண்டு என்று சொல்லி சொல்கிறார். என்ன சொல்றார்? பிறப்பிலும் அழுதே, வந்து பிறந்தபின் அழுதே, வாழ்க்கை சிறப்பிலும் அழுதே, ஒன்றி சேர்ந்தவர் சிலரால் சுற்று மறைப்பிலும் அழுதே. என் கூட வந்து சேர்ந்தாங்க பாரு சொந்தக்காரன் நண்பர்கள், இவங்க பண்ண துரோகத்தால வெளியில வெளிப்பட அழ முடியல, சுற்றி மறைப்பில் நான் அழுதேன், உள்ளே மனத்துள்ளும் அழுதே. அத்த கடைசியா சொல்றாரு, ஊரார் இறப்பிலே அழுவதெல்லாம் நான் இப்போதே அழுது விட்டேன் எழுதினார்.
என்னுடைய இறப்புல ஊர்க்காரர்களா ஒன்னா சேர்ந்து அழுகுறதெல்லாம் நான் ஒரு ஆள் இப்பவே அழுகுறேன் அப்படின்னு எழுதுறார். மண் வழி வரலாம், இந்த சோகம் துன்பம் எப்படி வரலாம்? மண் வழி வரலாம், பெற்ற மகன் வழி வரலாம், சேர்ந்த பெண் வழி வரலாம், செய்த பிழை வழி வரலாம். நாம் தப்பு செஞ்சா அது மூலமா அந்த கவலை வரலாம். ஆனால் நண்பர்கள் வழியில் தான் நான் கண்ட கண்ணீரின் உப்பு அதிகம் என்று அந்த கவியரங்கத்திலே அவர் எழுதினார். நம்ம வாழ்க்கையை அப்படியே மொழிபெயர்க்கிறார். அதிலேதான் அவர் சொல்றார், சீசரை பெற்ற தாயோ சிறப்புற பெற்றாள், நாசரை பெற்ற தாயோ நாட்டிற்கே பெற்றாள், காமராசரை பெற்ற தாயோ நலமுற பெற்றாள், என்னை ஆசையாய் பெற்ற தாயோ அழுவதற்கென்றே பெற்றாள். அதாவது அழுகைதான் நம்மளுடைய முதல். இப்ப நான் கூட நினைச்சேன், எதுக்கு என்ன அழுகைக்கு போட்டாங்க கண்ணீர் இருக்குன்னா, இங்க இருக்கவங்க எல்லாம் பெரிய, உண்மையிலேயே மிகப்பெரிய ஆளுமைகள். நீங்க எல்லாம் உண்மையிலேயே ஒரு வகையில கொடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா அதாவது இங்க உட்கார்ந்துருக்கவங்களும் பெரிய ஆளுமைகள் தான். ஆனா உண்மையை சொல்றேன், இவ்வளவு ஆளுமைகள் நடுவில் எல்லா பேராசிரியர்கள், புலவர்கள், இவர்களுக்கு பக்கத்துல ஏன் என்ன உட்கார வச்சிருக்காங்கன்னா, ஒரு குரூப் போட்டோ எடுக்கிறப்ப வச்சாங்கல்ல, பெரியவங்களா இருக்கும்போது திடீர்னு ஒரு குழந்தை குடியா வந்து வச்சுக்காங்க, அந்த குழந்தைய தள்ளிவிட மாட்டாங்க, வான்னு கூப்பிட்டு வச்சு முன்னாடி உட்கார வச்சுக்குவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு குழந்தையாகி என்னையும் உட்கார வைத்துக் கொண்டிருக்கார்கள். ஆஹ் அது உலகத்துல யார் ரொம்ப அழுவான்னா குழந்தைதான் ரொம்ப அழுகும். ஆகவே கண்ணீர் உனக்கு அது ஒத்து வருங்கிறதுனால குழந்தையாகி உனக்கு கண்ணீர் என்ற தலைப்பு எனக்கு கொடுத்திருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். இப்போ கண்ணதாசன் பாடிய சோக பாடலுக்கு இணையான பாடல் உலகத்திலே கிடையாது. தமிழ் இலக்கியத்துல மட்டும் இல்லை, திரை இலக்கியம், உலக இலக்கியத்திலே கிடையாது. எனது கைகள் தீண்டும் போது வீணை அழுகின்றது, எனது கைகள் தழுவும் போது மலரும் சுடுகின்றது, என்ன நினைத்து என்னை படைத்தான் இறைவன் என்பவனே, கண்ணை படைத்து பெண்ணை படைத்த இறைவன் கொடியவனே. இந்த பாட்டை பாடிட்டு கண்ணதாசன் ஒரு எலெக்ஷன் நிக்க வச்சா ஆண்களுடைய ஓட்டு அத்தனை ஓட்டம் அவருக்கே விழுந்துடும். ஏன் அழுதாய் ஏன் அழுதாய் என் உயிரே ஏன் அழுதாய், அது எல்லாரும் பேசுற பேச்சு. அடுத்த கண்ணதாசன் வர்றான், நான் அழுது ஓய்ந்ததற்கு நன்றி சொல்லவோ, அழுதாய் ஏன் அழுதாய் ஏன் அழுதாய். சரஸ்வதி அவர் ஒரு பாட்டு படம், அந்த படத்துல அழகா இருக்கிறார் சார் ஒரு பாட்டு. பெற்றவள் உடல் சலித்தால் பேதை நான் கால் சலித்தே, படைத்தவன் கை சலித்து ஓய்ந்தான் அம்மா அம்மா அம்மம்மா.
பெற்று வைத்த உடல் சலித்தால் பேரை நான் கால் சலித்தே, படைத்தவன் கை சலித்து ஓய்ந்தானம்மா, இந்த பாவி ஒரு தாய் வயிற்றில் பிறவேனம்மா. அந்த பாட்டு என்ன பாட்டு? தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இங்கு நீ தந்த. ஏன் நான் கூட யோசிச்சேன், தாய் தந்த பிச்சை நீ ஏன் சொல்றேன்? பிச்சைன்னா என்ன, உணவு இல்லையா? பத்து மாசம் நேர நேரத்துக்கு அம்மா உணவு கொடுக்குறா வயிற்றுக்குள்ள, அது பிச்சை. அதை விட ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை போட முடியுமா? அம்மா கொடுக்குற அந்த அந்த என்ன அந்த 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 உணவை வயிற்றுக்குள்ள கொடுக்குற அந்த உணவை, அந்த கரிசனத்தை, அதாவது பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்துன்னு சொல்லுது இலக்கியம். நினைச்சு கொடுக்குற அந்த உணவுக்கு பிச்சைன்னு அருமையான ஒரு வார்த்தையை போட்டு எழுதுகிறார். பார்ப்பவன் குருடனடி, படிப்பவன் மூடனடி, உள்ளதை சொல்பவனே உலகத்தில் பித்தனடி, நீரோ கொதிக்குதடி, நெருப்போ குளிருதடி, வெண்மையை கருமை என்று கண்ணாடி காட்டுதடி, இறைவன் இருக்கின்றானா. இது நீங்கள் நான் நினைக்கிறது அப்படியே சொல்றாரு பாட்டுல. அப்போ அவருடைய பெருமைக்கு என்ன காரணம்? ஐயா ஒரே ஒரு விஷயம் சொல்லிவிடுறேன் சொல்லிடுறேன். ஏன் கண்ணதாசன் வந்து பெரும் புகழ் அடைகிறார், ஏன் நமக்கு நெருக்கமா இருக்காருன்னா, நம்ம வாழ்க்கையிலுடைய அத்தனை பாத்திரங்களுக்கும் அவர் பாட்டு எழுதியிருக்கார். இப்ப மகன், மகனால வரக்கூடிய துன்பத்துக்கு எழுதுறார். தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு, பெற்றவன் மனமே பித்தம்மா, பிள்ளையின் மனமே கல்லம்மா. நம்ம அப்படியே கண்ணதாசன் ஓட்டு போடுறோம். தம்பி அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். அந்த பாட்டு கேட்டா அழாம இருக்க முடியாது. அண்ணனுக்கு அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. மனைவி, மனைவியால் வரக்கூடிய துன்பம், அதை மட்டும்தான் ஐயா காயமா அவர் எழுதலை, புகழ்ந்து எழுதுறாரு. உண்மையிலே பெண்களை மதித்ததுல கண்ணதாசனுக்கு இணையான கவிஞரே கிடையாது. என்ன அவர் சொல்றாரு, அத சுமை தாங்கி சாய்ந்தால் சுமையெல்லாகும் மணி தீபம் ஓ. அந்த பாட்டு நமக்கு அந்த அந்த இந்த பாட்டு இருக்குல்ல, அது என்ன, உன் கண்ணில் நீர் வழிந்தால், உன் கண்ணில் நீர் வழிந்தால், கால சுமை தாங்கி போலே மார்பில் எனை தாங்கி என்ற அற்புதமான பாடல்கள்லாம் இல்ல. குழந்தை, குழந்தைய பத்தி பார் மகளே பார், நீ இல்லாத மாளிகையை பார் மகளே பார், உன் நிழல் இல்லாமல் வாழ். அப்படியே மனசு அப்படியே உருகிறோம். தங்கை என்ன படம்? பாசமலர். கண்ணில் மணி போல மணியின் நிழல் போல வளர்ந்து பிறந்தோமடா, இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியா அப்படின்னு வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பாத்திரத்தையும், வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும், வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு சோகத்திற்கும் மனிதனுக்கு அவனுடைய சோகத்துக்கு மருந்து போடுகிற பாடல்களை கொடுத்த கண்ணதாசன் அவன் பெருமை அதிகம் என்பது அனைத்து மக்களுடைய இல்லங்களில். ஐயா சொன்னார், கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு கண்ணதாசன் பேர் வைக்கணும் ஒரு பாட்டுக்கு அப்படின்னா அவர் எழுதின இத்தனை சோக பாடல்களுக்கும் கண்ணீர் பாடல்களுக்கும் ஆறுதல் பாடல்களுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் கண்ணதாசனுடைய பேரை வைக்கணும். அந்த அளவிற்கு அவர் புகழ் பெற்றவராக இருக்கிறார் என்று சொல்லி அருமையான வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி வராட்டி. நன்றி வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க அருமையான கருத்துக்களை எல்லாம் தம்பிக்கு பாடின சோக பாட்டு, அண்ணனுக்கு பாடினது, மனைவிக்கு பாடியது, மற்றவருக்கு பாடியது என்று அருமையான சோக பாட்டை எல்லாம் எடுத்து சொன்னார். சொன்னது மட்டும் இல்ல, ரொம்ப அருமையாவும் பாடியிருக்கார். அவருக்கு சமமா பாடக்கூடிய ஒருத்தர் இங்க அவையில இருக்கார். அவர் தான் பூமாப்பா கபிலன். வாங்க, கருத்து பாடலே.